ஏ சரோஜா, சரோஜா, உன் புது மருமக எப்படி? அது ஒரு பெரிய அதிசயம்டி, உட்கார சொல்றேன். என் மருமவ இன்னைக்கு கூட்டி மொழுகி நல்லா ஷாம்பு போட்டு குளிச்சு எல்லாம் பண்ணிட்டு மதிய சாப்பாடுக்கு சிக்கன் செய்வா மட்டன் செய்வா அப்படின்னு கேட்டு விட்டு போயிருக்கா. ஏய், எல்லா வேலையும் நீ பார்க்க மாட்டியோ? உன் புது மருமவ எல்லா வேலையும் பார்த்துருவாளோ? முன்னாடிலாம் மருமவ வராது, முன்னாடிலாம் நீ தானே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்ப. எனக்கு மருமவ வந்து டார்ச்சர் தான் ஆச்சு. முன்னாடி என் மவ வந்துட்டு இருந்தா அவ பார்த்துக்கிட்டா, இப்ப என் மருமவ வந்து டார்ச்சரா இருக்குப்பா. சரி, நீ எப்படியோ நல்லா இரு. சரி சரி வாடி, நம்ம உன் மருமக மட்டன் சிக்கன் எப்படி பண்றான்னு போய் பார்ப்போம். அடியே மருமவளே, அடியே மருமவளே, எந்திரி. நல்லா கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு படுத்துருக்கத பாரு, எந்திரி.
என்னங்க அத்தை?
எட்டி, சிக்கன் பிரியாணி பண்ணி தரேன், மட்டன் பிரியாணி பண்ணி தரேன் அப்புறம் நீ தண்ணி சொன்ன. இங்க இருந்து படுத்தா எப்படி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி அதுவா ரெடி ஆயிருமா? எந்திரிச்சு போய் பண்ணு போடி.
அத்தே, நான் உங்கள்கிட்ட சிக்கன் பிரியாணி பண்ணுவா மட்டன் பிரியாணி பண்ணுவான்னு கேட்டது உங்க மவன் தான் செய்யறதுக்கு கேட்டு வர சொன்னாரு. சரின்னு கேட்டு வந்து அவர்கிட்ட சொன்னேன். அவர் செய்யறாரு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் ஹாயா இருக்கேன். போங்க தேங்கிட்டு.
நல்லா மருமக உனக்கு வாச்சிருக்காப்பா. அதுக்கு என் மருமவ கூட பரவாயில்ல போ. உன் மருமவ என்னன்னா உன் மகன் ராஜா மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்தியா, அவனுக்கு சாவி பட்டுட்டு வந்து இங்க படுத்து கிடக்கா. என் மருமவ கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு உதவி செய்வா, இவ ஒரு உதவி கூட பண்ண மாட்டா உனக்கு. நம்ம மருமவ இவ முன்னாடி இப்படி மூக்கறுத்து போட்டாளே.
You are next today.
மருமவளே, ஆப்பாய் போட்டாச்சு, சீக்கிரமா. மருமவளுக்கு சுட சுட ஆப்பாயிரு. இங்க என்னதான் நடக்குது போ. மருமவளே, மிச்சம் மிக்காம சாப்பிடணும். நான் உனக்கு சாம்பார், ரசம், முட்டை, முழு முட்டை, ஆஃப் ஆயிலு, அதுக்கப்புறம் என்னது முழு மீன், சிக்கனு அதெல்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி அப்படியே சாப்பிட்ரு, சரியா?
அத்தை, இவ்வளோலாம் எதுக்கு அத்தை? ஒன்று வச்சா எனக்கு பத்தாதா?
நீ சாப்பிடு மருமவளே, அப்படி எல்லாத்தையும் பேக்கில் அட.
சரி, போயிட்டு வரேன் அத்தை.
ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு வா, நல்லபடியா போயிட்டு வா, சரியா? ஏம்மா, உனக்கு ஏதாவது ஒரு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்காமா? எடி, இம்புட்டு நேரம் நல்லா தானே இருந்தேன், இப்போ உனக்கு இந்த பைத்தியம் பிடிச்சிச்சோ? என்ன உன் மருமவளே தாங்கு தாங்கு தாங்கிக்கிட்டு இருக்க? உன் மருமவ வேலைக்கு போனா சோறு பொங்கி கொண்டு போக மாட்டலோ? ஆ, உங்க மருமகளுக்கு நல்லா வக்கனையா எல்லாத்தையும் செஞ்சு கொடுங்க. முழு மீன், முட்டை, அதுக்கப்புறம் சோறு, ரசம், சாம்பார், அப்பளம் எல்லாம் வச்சு கொடுங்க. இந்த நான் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், கேட்டுக்க. அடியே, என் அப்பே மூணாவதுலயே என்னைய நிறுத்திட்டாரு படிக்கிறதுக்கு. எனக்கும் படிக்கிறதுக்கு ஆசையா இருந்துச்சுடி. என் மருமவ எப்படி நல்லா படிச்சு வேலைக்கு போறதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதானே டீ குடுக்குறேன் சாப்பாடு எல்லாம். எட்டி, நல்லா இருக்க குடும்பத்தை கும்மி அடிச்சுட்டு போயிடாத. நீ முத உன் மாமியா வீட்டுக்கு கிளம்பு.